ராஜபக்சக்களின் மீது எவ்வாறு நடவடிக்கை எடுக்க முடியும்? ஒன்றை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மகாநாயக்க தேரோக்கள் ராஜபக்ச பற்றி சொல்லி ஒரு வசனம் இருக்கிறது. அவரை பிரதமர் பதவியில் அவருக்கு கொடுக்கப்படுவதில்லை என்ற ஒரு இழுபறி ஏற்பட்ட போது மகாநாயக்க தேரோக்கள் சொன்னார்கள், சிங்கள மக்களின் இதயங்களில் வாழ்பவர் ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ. உலகத்தில் யாராலும் அடக்கப்பட முடியாத பயங்கரவாதிகளான குடி பயங்கரவாதிகளை அடக்கியவர் அவர். அவரை கண்டபடி நீங்கள் தூக்கி எறிய முடியாது என்று சொன்னார். ஒன்று, இந்த ராஜபக்சர்கள் சரத் பொன்சேகாவை சிறையில் வைத்தார்கள். அவர்களை குற்றவாளி என்றார்கள். அவருக்கு தண்டனை விதித்தார்கள். அவருடைய அவருடைய வாளையும் கேடயத்தையும் முடியையும் கொடியையும் பறித்தார்கள். அவருடைய பட்டங்கள் எல்லாம் பறிக்கப்பட்டன. மகாநாயக்க தேருக்குள் தலையிட்டார்கள். அவர் யுத்தத்தை வென்று வந்தவர், அவரை சிறையில் வைக்க முடியாது. பிறகு சிறையில் இருந்து அவர் விடுதலை செய்யப்பட்டார். குற்ற விடுதலை ஏழையில சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டார். ஆனால் குற்றம் குற்றம் குற்ற தீர்ப்பு குற்ற தீர்ப்பாக இருந்தது. ஆனால் குற்றத்தை அனுபவிப்பதில்லை என்று அவர் அந்த சிறையில் இருந்து அவர் விடுபட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்டார். இதன் பின்பு அவரை இலங்கை நாடாளுமன்றம் தானே அவருக்கு அவர் குற்றவாளி இல்லை என்று சொல்லி அவருக்கு முழு மன்னிப்பு அளித்தது இலங்கை ஜனாதிபதி தானே அளித்தவர். எனவே ஒரு சிங்கள தலைவர்கள் தங்களுடைய இனப்படுகொலையாளர்களை பாதுகாப்பதை தவிர வேறொன்றையும் செய்ய மாட்டார். ஆனபடியால் ஒருபோதும் ராஜபக்சர்களுக்கு எவருக்கும் சிறையில் தள்ளப்படவோ தண்டிக்கப்படவோ மாட்டார். இது ஒரு கவர்ச்சிகரமான பேச்சு. ஆனால் திரும்பி கேளுங்கள், இந்த ஊழலில் நீங்கள் இங்கே, உங்களுடைய கையெங்கே, நீங்கள் எங்கே சம்பந்தப்படவில்லையா? அந்த கேள்வி கேட்க ஆள் இல்லை.